ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் உட்பட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சிலருக்கு சொந்தமான இடங்களில் என்ஐஏ சோதனை மேற்கொண்ட நிலைமையில என்னுடைய கண்ணீர் நாம் தமிழர் கட்சியையும் சீமானையும் நிம்மதியாக இருக்க விடாது அப்படின்னு தடை செய்யப்பட்ட இயக்கத்தோட நிர்வாகிகளோட தொடர்பில் இருக்கிறதா ஏற்பட்ட சந்தேகத்தோட பேரில் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் உள்ள நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டிருக்காங்க. இந்த சோதனையின் போது வெளிநாடுகள்லேருந்து சட்டவிரோதமாக நிதி பெற்றனரா அப்படின்றது குறித்தும் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதாக கூறப்படுது. திருச்சி சண்முகா நகரில் சாட்டை துரைமுருகன் வீடு, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த யூடியூபர்கள், சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியை சேர்ந்த விஷ்ணு, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தை சேர்ந்த இசை மதிவாணன் இவங்களோட வீடுகள்லாம் என்ஐஏ அதிகாரிகள் இன்றைக்கி சோதனை நடத்தியிருக்காங்க. சாட்டை துரைமுருகன் சென்னையில் உள்ள நிலைமையில வீட்டில் இருந்த அவரோட மனைவியிடம் வரும் ஏழாம் தேதி சென்னையில் உள்ள அலுவலகத்தில் துரைமுருகன் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சம்மன் கொடுத்துட்டு என்ஐஏ அதிகாரிகள் போயிருக்காங்க. இதே மாதிரி விஷ்ணு, இசை மதிவாணனையும் வருகிற ஏழாம் தேதி சென்னையில் உள்ள அலுவலகத்தில் இருவரும் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சம்மன் கொடுத்துட்டு போயிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில் என்ஐஏ சோதனை மேற்கொண்டது அந்த கட்சியோட மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில நடிகை விஜயலட்சுமி சீமானை விமர்சித்து மறுபடியும் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்றைக்கி என்ஐஏ யார் தெரியுமா விசாரிக்கணும், ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துலேருந்தே சீமான் கூடவே இருந்துட்டு எல்லா அயோக்கிய வேலையும் செஞ்சுட்டு சீமானையே பாக்கெட்டில் வச்சுருக்கிறேன் அப்படின்னு ஆடிக்கிட்டு இருக்காரே மதுரை செல்வம் அப்படின்ற செல்வ பாண்டி என்பவரை தான் என்ஐஏ விசாரிக்கணும். வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வீட்டு வேலைக்கு மதுரையிலேருந்து செல்வப்பாண்டியை கூட்டிகிட்டு வந்தார் சீமான். இந்த செல்வப்பாண்டி எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததா அபாண்டமாக என் மேலே ஒரு பழியை போட்டு எல்லார்கிட்டையும் பரப்புனார். இன்றைக்கி இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்ததும் அப்படியே அவசர அவசரமாக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இந்த விசாரணையை தடுக்க தெரியுதான். அஞ்சாம் தேதி நானே போகிறேன் நீதிமன்றத்துக்கு அப்படின்னு போக தெரியுது. அப்போது எனக்கும் இப்படி தானே இருந்திருக்கும்னு கேட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்தாங்க, எங்கள் அக்காவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு உதவுறேன் அப்படின்னு போன மாதிரி உள்ளே வந்துட்டு ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்கதா டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் கதறினேன், என்கிட்ட நேரடியாக பேசுகிறதுக்கு கூட சீமானுக்கு யோகியதை இல்லை, ஒன்றுமே தெரியாத மாதிரி என்னை தமிழ்நாட்டில் இருந்து அனுப்பினார், அதுக்கு தான் இன்றைக்கி இதெல்லாம் நடந்துகிட்ருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசு உங்களை காப்பாற்றிட்டுருக்கு, காவல்துறையும் உங்களை காப்பாற்றிட்டுருக்கு, ஏன் மத்திய அரசு கூட உங்களை காப்பாற்றலாம். ஆனால் என்னோடய கண்ணீர் இருக்குல்ல, அது சீமானையோ நாம் தமிழர் நாம் தமிழர் கட்சியோ நிம்மதியாக இருக்க விடாது அப்படின்னு வீடியோவில் பேசி முடிச்சிருந்தாங்க. இதே மாதிரி சீமானை பற்றின அப்டேட்ஸ் நிறையா தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.